எப்பப்பப்பப்பா, எவ்வளோ பாத்திரம் இருக்கு. டெய்லி இந்த பாத்திரம் தேய்க்கிறது பெரிய வேலையல்ல இருக்கு காலங்காத்தால. ஆமா, அந்த பலவை எங்க போட்டேன்? அடியே அடியே சோனி, இந்த பாத்திரம் தேய்க்கும் போது உட்கார்வல்ல ஒரு பலவை, அது தூக்கிட்டு வாடி. எது அந்த முக்காலியாமா? ஆமா ஆமா, 1008 கேள்வி கேளு, தூக்கிட்டு வா தூக்கிட்டு வா. பொட்ட பிள்ளைகள் இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்குன்னா பாரு, ஒரு பாத்திரம் தேய்க்குதுவளா? ஏமா சத்தியா மட்டும் என்ன பாத்திரமா விளக்குதா? நான் சின்ன பொண்ணு தானே, எப்ப பாரு சுவாமி பாத்திரம் விளக்கு, சுவாமி வீடு பெருக்கு இப்படியே சொல்றது. ஆமா ஆமா, அந்த நீ பெருக்கி தள்ளிட்ட பாரு வீட்டை. அது சரி, நீ சொன்னது கேட்டும் கேட்காத மாதிரி அந்த இடத்துல சத்தியா சும்மா தான் டிவி பார்த்துட்டு கிடக்கா தெரியுமா? அம்மா சொன்னாலேன்ட்டு ஓடியாந்து முக்காலி தூக்கிட்டு வந்தேன் பாத்தியா, என்னை இப்படிதான் நீ சொல்லுவ. போப்பா வச்சுட்டுப்பா, நீ தேய்ச்சி கிழிச்சப்பா நானே தேய்ச்சிக்கிறேன். அப்பாடா, என்னமோ சொல்லி எஸ்கேப் ஆயாச்சு. பொட்ட பிள்ளைகள் ரெண்டு இருக்குன்னா பாரு, அவ தின்னு தட்ட கழுவுனா கூட இப்ப பாத்திரம் கம்மியா இருக்கும். நல்லா தின்னு தின்னு அப்படியே சிங்கில போட்டு போயிட்டாளுவ. இப்படி வெளியே காத்தார உட்காந்து கழுவுனாதான் பாத்திரம் கழுவுன மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு.
அன்னக்கிளி நீ வாடி என் காதல் சீட்டெடுக்க.
என்ன இப்ப நயன்தாரா இழுவு எங்க வருதுன்னு தெரியலையே. சும்மாலாம் காலங்காத்தால வர மாட்டாளே, ஏதாவது பிளான் வச்சாலும் வச்சிருப்பா. ஏதாவது ஓசையில புடுங்கத்தான் இருக்கும், வேற எதுக்கு. நல்ல வேலை இன்னைக்குன்னு பார்த்து சோறு கறி ஒன்னும் ஆக்கல.
என்ன அன்னக்கிளி, பாத்திரம் நிறைய கிடக்கு போல.
ஆமா நயன்தாராக்கா, நிறைய பாத்திரம் தேய்க்காம இருக்கு, கொஞ்சம் தேய்ச்சி தரீங்களா?
என்னடி அன்னக்கிளி, பொசுக்குன்னு என்ன பாத்திரம் தேய்ச்சி தர சொல்லிட்ட?
நேத்து காலையில காப்பி குடிக்கும்போது வந்தீங்கல்ல, உடனே வேணுமான்னு கேட்டதுக்கு வாங்கி குடிச்சீங்க. அந்த மாதிரி இன்னைக்கு தேய்க்கிறீங்களான்னு கேட்டா உடனே தேய்ப்பீங்கன்னு பார்த்தேன்.
அடப்பாவி, நேத்து குடிச்ச காப்பிக்கு இன்னைக்கு பாத்திரம் தேய்க்க சொல்றியோ?
வேண்டாம்க்கா வேண்டாம், சும்மா விளையாட்டுக்கு சொல்லி பார்த்தேன்க்கா. எக்கா என்ன காரணம் இல்லாம காலங்காத்தால வீட்டு பக்கம் வர மாட்டீங்களே?
அன்னக்கிளி சரியான விவரக்காரி. ஏன் வந்தோம் எதுக்கு வந்தோன்னு கேட்டுட்டு தான் பேசவே ஆரம்பிப்பா போல. அது வந்து பார்த்துக்க அன்னக்கிளி, உன் தோட்டம் பார்க்கறதுக்கே அழகா இருக்குன்னு.
ஏன் சொல்ல மாட்டீங்கக்கா? இதுல பொழுதன்னைக்கு வேலை பார்த்துட்டே இருக்கேன்ல, களைகளை புடுங்க வேண்டியது இருக்கு, அப்ப எல்லா செடிக்கும் தவறாம தண்ணி ஊத்த வேண்டியது இருக்கு, கொலைகளை வெட்ட வேண்டியது இருக்கு, 1008 வேலை இருக்கு. அப்படி கஷ்டப்பட்டு பார்க்க போய் தான் இவ்வளவு அழகாவது இருக்கு.
உன் வீட்டுக்கு தேவையான காய்கறி, கத்திரிக்காய், தக்காளி எல்லாம் இதுலயே எடுத்துக்கிறிய. பின்ன என்ன பாடுபட்ட நட்டமா என்ன?
என் வீட்டுக்கு வேணும் தான் காய்கறி, கத்திரிக்காய், தக்காளி எல்லாம் நட்டு வைக்கிறேன். பக்கத்து வீட்டுக்காரி வந்து அப்படி வாங்கிட்டு போயிறாளுகளை என்ன பண்றது? ஆமா ஆமா, அதுல படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஏக்கா, இப்பெல்லாம் கடையில வாங்குற கத்தரிக்காய் தக்காளி எல்லாம் நல்லாவா இருக்குது? எல்லாம் மருந்து அடிச்சுதான் விளைய வைக்கிறாங்க. அப்புறம் பழுக்க வைக்க ஒரு மருந்து, என்ன பண்றது? சரி, நம்மளால முடிஞ்சது ரெண்டு கத்தரிக்காய், ரெண்டு தக்காளி, ரெண்டு மிளகாய் செடியை வீட்ல வச்சு வளர்த்தோம்னா டெய்லி யூஸ் பண்ற கத்தரிக்காய் தக்காளிக்காவது யூஸ் ஆகும்ல. அதே மாதிரிதான் எல்லாரும் அவங்கவுங்க வீட்ல கொஞ்சம் இடம் இருந்தாலும் ரெண்டு ரெண்டு செடி, மூணு மூணு செடி வச்சீங்கனாலே போதும், கொஞ்சம் ஆரோக்கியமான காய்கறிகளை சாப்பிட்டுக்கலாம். என்ன அன்னக்கிளி அக்கா, ஒரே வயலும் வாழ்வுமா இருக்கு. வாடி நீலமண்ட நீலாம்பரி, ஆளையே காணுமே நினைச்சே வந்துட்டியா?
<laughs> வாடி வாடி.
அக்கா, என்ன கறி இன்னைக்கு உங்க வீட்டுல?
இனிப்ப தாண்டி சாம்பார் வைக்கணும். அதான் சாம்பாருக்கு ரெண்டு முருங்கைக்காய் வாங்கிட்டு போலான்ட்டு அன்னக்கிளி வீட்டுக்கு வந்தேன்.
ஓ, நீங்களும் சாம்பார் தானா? நானும் சாம்பார் வைக்கலான்ட்டு அன்னக்கிளி அக்காட்ட ரெண்டு முருங்கைக்காய் வாங்கிட்டு போலான்ட்டு வந்தேன். இவளுகளுக்கு வேலையே இல்ல. ரெண்டு முருங்கைக்காய் கொடு, ஒரு முருங்கைக்காய் கொடு, அரை முருங்கைக்காய் கொடுன்னு வந்துருவாளுக. வெள்ளி செவ்வாய் ஆச்சுன்னா போதும், எவ வீட்டுல முருங்கை மரம் இருக்குன்னு வீதி வீதியா திரியிறாளுக. ஏன் முருங்கைக்காய் இல்லாம சாம்பார் வைக்கவே முடியாதாக்கும்.
என்ன அன்னக்கிளி, உன் வீட்டில் தான் முருங்கைக்காய் வந்து வாங்க வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், கண்டுக்கிடாத மாதிரி இருக்க.
அதானக்கா, ரெண்டு முருங்கைக்காய் புடிங்கவா? சே, என்ன பண்றது, உங்ககிட்ட இருக்கு புடுங்கிக்கோங்கன்னு சொல்ல முடியாத நிலைமையில எல்லாம் நான் இருக்கேன். என்னாச்சுக்கா இப்படி சொல்றாவ? எல்லா முருங்கைக்காயும் அக்னியிலே போட்டு கறி வச்சிருப்பாவளோ?
இருடி, அவ என்னதான் சொல்றான்னு கேப்போம்.
ஏன் என்னாச்சுக்கா, என்னாச்சு? நேத்து நல்ல கல்யாண முகூர்த்தமா, அதனால முந்தானத்தே காலையில என் வீட்டுக்காரர் எந்திரிச்சு ஒரு பிஞ்சு கூட விடாம எல்லா காயையும் பறிச்சு கொண்டு மார்க்கெட்ல போட்டாரு பத்துக்க. ஓ அப்படியா?
அப்போ நல்ல துட்டுன்னு சொல்லு.
நல்ல விலைன்னு சொல்லிட்டோமோ, கங்கலார் போட்டு கண்ணு போட்டுட்டு போயிருவாளுக. பேசாம விலையே இல்லைன்னு சொல்லிடுவோம். என்ன விலைன்னு தெரியல, என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், ஆனா அப்புறமா சொல்றேன்னு சொன்னாரு. விலை குறைவுதான், எவ்வளவுன்னு எனக்கு தெரியல. அது எப்படி எனக்கு ஏக்கா, நல்ல கல்யாண முகூர்த்தம், சரியான நேரத்துக்கு முருங்கைக்காய் விளைஞ்சு கிடந்திருக்கு, நல்ல விலையாத்தான் இருக்கும். பாத்தியாலாக்கா, எம்புட்டு விலைன்னு கூட நம்மகிட்ட சொல்ல மாட்டேங்காதக்கா.
இருடி இரு, வச்சுக்கிறேன் அவளை.
சரிக்கா, அப்ப வாரேன். வெள்ளிக்கிழமைக்குள்ள எப்படி முருங்கைக்காய் விளைஞ்சிருமில்ல, சாம்பார் தான் வெள்ளிக்கிழமை வைப்பேன். வெள்ளிக்கிழமை இதே மாதிரி முருங்கை கேட்டு வீடு விட வந்துடாதட்டி.
ஏன் அன்னக்கிளி, வெள்ளிக்கிழமை உன் முருங்கை மரம் வீட்டுல இருந்து பறந்தா போகுது?
ஐயய்ய, அப்படிலாம் இல்ல. என் வீட்டுக்காரவங்க தான் இந்த முருங்கைக்காய் வச்சு ஓசிலே 50 பேரும் புடுங்கிட்டு போயிறாளுங்க. 10 காசு பார்க்க முடியல, பேசாம வெட்டி போட்டுருவோமான்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை வெட்டினாலும் வெட்டி போடுவாரு.
அடியே, வீட்டுக்காரன் வெட்ட சொல்லுதானோ இல்லையோ, இவளே வெட்டி போட்டாலும் போட்டுருவா. ஏன்னா நாம முருங்கக்காய் பறிக்க வரோம்ல, அதாண்டி.
முருங்கை மரமா, முருங்கை மரம் ஊர்ல இல்ல முருங்கை மரம். அன்னக்கிளி அக்கா இல்லட்டா சொர்ணக்கிளி அக்கா வீட்டுல போய் புடிங்கலாம். வாங்கக்கா போவோம்.
அது சரிதான்டி. இவ வீடு இல்லட்டா இன்னொருத்தி வீடு. பொல்லாத முருங்கை மரம் வச்சுக்கிட்டோம்ட்டு சீனை போடுதாட்டி. வாரத்துக்கு 2 நாள் வந்து புடுங்க வருவேன், அது பொறுக்கலட்டி இவளுக்கு.
முருங்கை மரம் வச்சது நானே. வெள்ளியும் செவ்வாயும் தவறாம வந்து முருங்கக்காய் புடுங்க வேண்டியது. அது மட்டும் இல்லாம ஒரு வெள்ளிக்கு ஒரு செவ்வாய் கூட விடுறது கிடையாது. இதுல வியாழக்கிழமை புளிக்கறி, அப்புறம் புதன்கிழமை முருங்கைக்காய் வறுவல். எப்பப்பப்பப்பா, இவளுக தொல்லை தாங்க முடியல. முருங்கை மரம் ஏன் மரமா இல்ல இவளுக மரமானே தெரியல. எம்மா, என்னதும்மா இது? ஏன்டி இப்படி கத்துற? அட போங்க நீலாம்பரி ஆண்டி, எங்க அம்மா சோறு பொங்க சொன்னா பழைய சோத்தை போட்டு வச்சிருக்கா.
செவ்வாய்க்கிழமை அதுமா பழைய சோறா?
நேத்து கொஞ்சம் அதிகம் பொங்கிட்டேன்க்கா, நைட்டு மிச்சம் இருக்கு. அதை சாப்பிட்டு போனாலுங்கன்னா பள்ளிக்கூடத்துல மதியம் மதிய உணவு சாப்பிட்டுக்கலாம்ல, சத்துணவு. இதுக்கு இப்படி சிரித்துக்கிறாங்க. தூரப்பமா, எனக்கெல்லாம் தெரியாது. இப்ப நீ ஏதாவது சூடு ஆக்கி தரத்தான் செய்யணும். பாத்திரம் தேய்க்கிறதுக்கு மட்டும் நீயும் உன் அக்கா வந்துடாதீங்க. அவ நல்ல நைஸா உன்கிட்ட சொல்லி விட்டுருவா. நீ தான் இப்ப என்கிட்ட விளக்கமாத்துக்கு அடி வாங்கி போற. ஒழுங்கு மரியாதை உள்ள ஓடி இருப்பதுக்க. இந்த அம்மைக்கு இதே சோழிய பச்சி, எப்ப பாரு பழைய சோறு பழைய சோறு பச்சை மிளகான்னுக்கிட்டு. வேலை செய்ய சொன்னா ஒருத்தி வாராளு இல்லக்கா. சோறு மட்டும் அதை பொங்கு இது பொங்குன்ட்டு எனக்கு மெனு கொடுக்காத, ஹோட்டல்ல சாப்பிடுறேனக்கா.
அது என்னம்போ சரிதான், என் பிள்ளையில அப்படித்தான் இருக்கு.
ஆமாக்கா, எல்லா பிள்ளைகளும் அப்படிதான் இருக்கு.
தோசை மாவே இட்லி மாவே, தோசை மாவே இட்லி மாவே.
இருங்க இருங்க, ஏதோ விக்கிற மாதிரி இருக்கு.
தோசை மாவே இட்லி மாவே, தோசை மாவே இட்லி மாவே.
ஏ, நம்ம சின்ன பொண்ணு தான் தோசை மாவு இட்லி மாவு விற்கிறா போல.
வாடி சின்ன பொண்ணு, வா வா.
அன்னக்கிளிக்கா, தோசை மாவு வேணுமா?
வாடி வா. என்ன குழம்பு வைக்கிறதுனே குழம்பி போய் இருந்தேன், நீ வந்துட்டியா?
அது சரி, நான் இப்பதான் சாம்பார் அடுப்புல போட்டேன், இனிமேத்தான் சோறு பொங்கன்னு நினைச்சேன். சரி, தோசைமா வந்துருச்சு, அதையே வாங்க போறேன்.
இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. காலையில இன்னைக்கு டிஃபன் சாப்பிட்டுக்கலாம் போல. இப்பதான் என் பொண்ணு தையத்தக்க தையத்தக்கன்னு கெதிச்சிட்டு போறா.
என்ன அன்னக்கிளியக்கா, ஒருவேளை டான்ஸ் கிளாஸ்ல கண்டா சேர்ந்திருக்காளோ?
டான்ஸ் கிளாஸும் இல்ல, ஒரு கழுத கிளாஸும் இல்ல. பழைய சோறு இருக்கு சாப்பிடுடின்னு சொல்லிட்டேன். அதுக்கு தான் அந்த கோவத்துல தங்கு தங்கு தங்குன்னு தைய தக்கன்னு கேச்சிட்டு போறாட்டி.
அது சரிக்கா, காலையில பள்ளிக்கிடம் போற பிள்ளைக்கு. இப்ப பாருங்க, என் வீட்டுல சின்ன தாய்க்கு என் வீட்டுக்காரர் தோசை சுட்டு கொடுத்துட்டு இருக்காரு. நல்ல நெய் ரோஸ்ட்டு பொய் ரோஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லி தின்னுக்கிட்டு இருக்காக்கா.
உனக்கு என்னடி, விடிய முன்னாடி வேலை கிளம்புற, சமையல் வேலை கிடையாது, பாத்திரம் கழுவுறது கிடையாது.
ஆமா, வீட்டு வேலை பார்க்கறது எம்புட்டு கஷ்டம் தெரியுமா?
ஏக்கா, வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா இந்த வியாபாரத்தை யாருக்கா பாக்குது? என் வீட்டுக்காரர் தான் வியாபாரத்துக்கு போக மாட்டேங்காரு, பின்ன நான் தானே போயாகணும்.
அதுவும் சரிதான் டி. ஒரு ஆள் அந்த வேலையை பார்த்தா இன்னொரு ஆள் இந்த வேலையை பார்த்துக்கிட வேண்டியதானே.
அன்னக்கிளி அக்கா இன்னைக்கு பாத்திரம் கூட தேய்க்கல போல.
அப்படி சொல்லாத டி. காலையில எஞ்சி பாத்திரம் கூட தேய்க்கிறதுக்கு இல்ல, நீ வியாபாரத்துக்கு வந்துட்டேன்னு சொல்லு.
அதுவும் சரிதான்க்கா. சீக்கிரமே ஆட்டி வச்ச மாவுல, அதான் சீக்கிரமே வியாபாரத்தை பார்த்துடலாம்னு பார்த்தேன்.
அது சரிடி, இது தோசை மாவா இல்லாட்டி இட்லி மாவா?
மாவு நேத்து நைட்டு ஆட்டி வச்சதுதான். அதனால தோசை சுட்டாலும் வரும், இட்லி சுட்டாலும் வரும், என்ன வேணாலும் சுட்டுக்கலாம்.
அப்ப சரிடி, நல்ல தோசை சுடுற மாதிரி எனக்கு ஒரு பாக்கெட் மாவை கொடு. அதுக்கப்புறமா என் பிள்ளைகளுக்கு ஒரு தக்காளி சட்னியோ தேங்காய் சட்னியோ வச்சு தோசை ஊத்தி கொடுத்துறேன், தின்னுட்டு போவாளுவ. எம்மா, நான்லாம் இன்னைக்கு சாப்பிட மாட்டேன் பாத்துக்க. நீ பழைய சோறு இல்லைன்னு சொன்னல, இன்னைக்கு சாப்பிடாம தான் பள்ளிக்கூடம் போறேன். இருட்டி இருட்டி, இப்பதான் தோசைமா விக்கிற சின்ன பொண்ணு வந்திருக்கா, ஒரு பாக்கெட் மாவு வாங்குறேன். அக்கா தோசை சுட சொல்லுன்னா நான் வந்து சட்னி வச்சு தரேன். ஆமா, நான் சொன்னல அவ ஒண்ணும் சுட மாட்டா, நீயே வந்து சுட்டுத்தா. இதுக்கு ஒண்ணும் குறைச்சல்ல, நானே வந்து சுட்டு தரேன் போ. எப்பாடா, ஒரு வழியா இன்னைக்கு தோசை கிடைக்க போகுது. பாத்தியாட்டி, பழைய சோத்துல இருந்து தப்பிச்சிட்டேன்ட்டு எப்படி சந்தோஷமா போறான்னு.
சரிக்கா, எத்தனை பாக்கெட்டு தோசை மாவு வேணும்? ரெண்டு தரவா மூணு தரவா?
ஏண்டி, ரெண்டு பாக்கெட் மூணு பாக்கெட்டை வாங்கி நானும் உன்ன மாதிரி வீடு வீடா வீடு வீடா வியாபாரம் பார்க்க போறேன்னு பாத்தியா அப்படி?
இல்லக்கா, நீங்க பிள்ளைய வீட்டுக்காரரு, அப்புறம் அடிக்கடி தான் உங்க நாத்தனார் வீட்டுக்கு வருவாவ, மாமியார் வருவாவ, அதான்.
ஆமா, அவங்களுக்கு ஒரு வேலையே இல்ல. எனக்கு ஒரு பாக்கெட் கொடு போதும். என் வீட்டுக்காரரு நானும் என் பிள்ளையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டோம். வந்தவனே இருக்க பழைய சோறு சாப்பிட்டு போவாங்க.
எனக்கும் ஒரு பாக்கெட்டு தோசை மாவு குடுறி.
சரி சின்ன பொண்ணு, ஒரு பாக்கெட் என்ன விலை?
நான் 20 ரூபாய்க்கும் பாக்கெட் வச்சிருக்கேன், 30 ரூபாய்க்கும் பாக்கெட் வச்சிருக்கேன். உங்களுக்கு எத்தனை ரூபாய்க்கு வேணும்?
அது சரி டி, 20 ரூபாய்க்கு மாவு பாக்கெட் வாங்கினா எத்தனை தோசை சுடலாம்?
நல்லா சுட்டா ஒரு 10 தோசை கிட்ட சுடலாம்க்கா.
என்னடி சொல்ற? வெறும் 20 ரூபாய்க்கு மாவு வாங்கினா 10 தோசை தான் சுட முடியுமா? பாட்டி, நீ நல்லா ஏமாத்துற. 30 ரூபா பாக்கெட்டை 20 ரூபாய்க்கு குடுடி. அநியாயம் பண்ணாத டி.
ஆமாட்டி, ஏன் சொல்ல மாட்டேன்? கிரைண்டருக்கு கரண்ட் பில் யாரு?